காத்தை நம்ம சுத்தப்படுத்தணும். ஆல் அவுட் குட் நைட் எல்லாம் கொளுத்தி வச்சுட்டு ஜன்னல் கதவு எல்லாம் மூடிடுவாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு தண்ணியை வந்து ஃபில்டர் பண்றாங்களாமா, வடிகட்டி குடிக்கிறாங்களாமா, கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கிறாங்களாமா? தண்ணியில கிருமி இருக்குதாம். தண்ணிய கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்கன்னு சொல்றாங்களே, கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியில மீன் குஞ்ச போட்டுருங்க. ஆற வச்ச தண்ணி தாங்க மேடம். ஆற வச்ச தண்ணியில அந்த மீன் உயிர் வாழதான் செத்து போயிதான் பாருங்க, செத்து போயிடும். ஒரு மீன் கூட வாழ முடியாது. அப்ப அதை நாம குடிச்சோம், நாம எப்படி இருப்போங்க? தண்ணி சுத்தப்படுத்துங்கன்னு தான் சொன்னேங்க. அதே மாதிரி உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் தண்ணியை கொதிக்க வைக்கிறதுக்கு பதிலா லேசா சூடு பண்ணி குடிக்கலாம். நீங்க லேசா சூடு பண்ணா உடம்பு கெட்டது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்கள் செத்து போயிடும். கொதிக்க வச்சீங்கன்னா ஸ்மெல் பாருங்க, லேசா சூடு பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும், கொதிக்கும் போது வேற ஸ்மெல் வரும். நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்களும் அதில் செத்து போயிடும். தண்ணிய நாம சுத்தப்படுத்துறோம். 2 லிட்டர் 3 லிட்டர் குடிக்கிறோமா, அப்ப எவ்வளவு நோய் கிருமி உள்ள போயிடும் போகுது. அப்ப ஒரு நிமிஷத்துக்கு 8 லிட்டர் காத்து உள்ள போயிட்டு ஒரு நிமிஷத்துக்கு. அப்ப 21,600 முறை நம்ம சுவாசிக்கிறோம் ஒரு நாளைக்கு. அப்ப எத்தனை லிட்டர் காத்து உள்ள போகும்? ஒரு 10க்கு 16 ரூம்ல ஒரு 4 பேர் படுத்து தூங்குறீங்கன்னா அதுல எத்தனை லிட்டர் காத்து இருக்கும் அந்த ரூமுக்குள்ள? ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சு வச்சிட்டீங்கன்னா அப்ப காத்தை நீங்க சுத்தப்படுத்தாம எப்படி உடம்புல நோய் குணமாகும்? இதுல ஆல் அவுட் குட் நைட் கொசுவத்தையும் சேர்த்து கொளுத்தி வச்சுக்குவாங்க. சூப்பரா பேர் வச்சிருக்கிறாங்க ஆல் அவுட். அதெல்லாம் கொஞ்சம் சின்ன கொசு சீக்கிரமா செத்துருது, நாமெல்லாம் கொஞ்சம் பெரிய கொசு. அப்போ யோசிங்க, நாம ஜன்னலை திறந்து விட்டுருங்க. கொசுக்கு பயமா இருக்குதா, அதுக்கு பதிலா கொசு வலை பயன்படுத்துங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நிறைய வழிமுறை இருக்குதுங்க. அப்ப காத்தை சுத்தப்படுத்துனீங்கன்னா போதும், நீங்க இன்னும் ஆரோக்கியம்.